லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமணிதிமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீய திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2507வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய 6ஆம் திருமொழியுடைய 2வது பாசுரம் 1056வது பெரிய திருமொழி பாசுரத்தை இன்றைக்கு சேவிக்க இருக்கிறோம். பிரளய காலத்தில் நம்மை காத்து ரட்சித்த பெருமானுக்கு நன்றி உடையவனாக இருப்போம் என்று சொல்லி பக்தர்களை, தொண்டர்களை, தேவர்களை பார்த்து வேறொரு தெய்வம் உண்டோ, நம்மை காத்து ரட்சித்த தெய்வம் இந்த பெருமாள் அல்லவா, அவனையே துதிப்போம் என்று சொல்லுகிற பாசுரங்கள் இந்த 10 பாசுரங்கள். அதிலே இது 2வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாமி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கடலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அனைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ 1056வது பெரிய திருமொழி பாசுரம். நில்லாத பெருவெள்ளம் நெடுவிசும்பின் மீது ஓடி நிமிர்ந்த காலம், மல்லாண்ட தடக்கையால் பகிரண்டம் அகப்படுத்த காலத்தன்று எல்லாரும் அறியாரோ எம்பெருமான் உண்டு உமிழ்ந்த எச்சில் தேவர் அல்லாதார் தாமுளரே அவனருளே உலகாவது அறியீர்களே. முன்பு ஒரு பிரளய காலம். எப்படிப்பட்ட பிரளயம் என்றால் அந்த ஜலமானது தேவாதி தேவர்கள் வசிக்கக்கூடிய நகரங்கள் அளவிற்கு சென்று மூழ்கடிக்கக்கூடிய பிரம்மன் முதலிய தேவர்கள் வசிக்கக்கூடிய இடம் முழுவதும் சென்று சூழ்ந்த நீர். அந்த நீரை தன்னுடைய தடக்கை என்றால் பெரிய கையான அந்த கையால் தடுத்து நிறுத்தி அங்கிருந்த அத்தனை ஜீவராசிகளையும் தன் கைக்குள் அடக்கி கொண்டு பின்னர் தன் திருவயிற்றிலே வைத்து ரட்சித்த தேவன் இவன்தான். எனவே இந்த தேவன் உமிழ்ந்த எச்சில், இவனுடைய இந்த எச்சிலான எல்லா தேவர்களும் இவனுடைய எச்சில் தானே. அப்படி எச்சில் இவனுடைய எச்சில் படாதவர்கள் யார் இருக்கிறார்கள் இங்கே? அதை நீங்கள் அறிய மாட்டீர்களா? எனவே அவனருளே வேண்டும் என்று அவனையே ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லுகிற பாசுரம். நிற்காத ஓரிடத்திலும் இல்லாத மகா பிரளய வெள்ளமானது ஆகாசம் அளவிற்கு வழுந்தோடி போன பொழுது மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய தடக்கையை உடையவனான மிடுக்க உடையவனான பெருமாளுடைய கையிலே அத்தனை பகிரண்டங்களையும் தன்னுடைய கைக்குள் அடக்கி அதையே தன்னுடைய திருவயிற்றிலே வைத்து காத்து ரட்சித்து பின்னர் உமிழ்ந்ததற்கு பின்னால் அவரவர்கள் அவரவர்கள் லோகத்திற்கு சென்றார்கள் என்று சொன்னால் இவனுடைய எச்சில் படாத தேவர்கள் யார் இருக்கிறார்கள் இங்கே? யாரும் இல்லை. அப்படி இருக்கிற போது அந்த பெருமாளுடைய கிருபைதான் அதீனமானது என்பதை அறியாமல் மற்ற தெய்வங்களை வணங்குவதோ அதை காப்பதோ என்ன அழகு என்று சொல்கிறார். அண்டரண்ட பகிரண்டதொரு மாநிலம் எழுமால் வரை முற்றும் என்று பாணனுடைய பாசுரம். இப்படி திருப்பாணாழ்வார் பாடிய பாசுரத்திலே அந்த அமலநாதிபிரானிலே வரக்கூடிய அந்த வரிகள் அண்டரண்ட பகிரண்டதொரு மாநிலம் எழுமால் வரை முற்றும் என்று அத்தனையும் அடக்கக்கூடியவனாயிருக்கிறான். நீரார் கடலும் நிலமும் முழுதுண்ட என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லாவற்றையும் உண்டு உமிழ்ந்தவன் அவன்தானே. அப்போது அவனுடைய திருவயிற்றுக்குள்ளே தானே இந்த பிரளய காலத்திலே எல்லா தேவதைகளும் எல்லா உயிரினங்களும் இருந்தன. எனவே அவனுடைய எச்சல் படாத தேவதை என்று யாராவது ஒருவர் இருக்கிறார்களா என்றால் இல்லை என்பதுதானே அர்த்தம். அப்படி அவனுடைய எச்சிலிருந்து வந்த நாம் அவனுக்கு நன்றியோடு இருக்க வேண்டும். எனவே அவனருளே உலகாள்வது என்றும் நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். அவன் அருள்தான் இந்த உலகத்தை ஆள்கிறது என்பதை உணர வேண்டும் என்று நமக்கு சொல்லுகிறார் இந்த பாசுரத்தின் மீது மேலே திருமங்கை ஆழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்ப்போம். நில்லாத பெருவெள்ளம் நெடுவிசும்பின் மீதோடி நிமிர்ந்த காலம், மல்லாண்ட தடக்கையால் பகிரண்ட மகப்படுத்த காலத்து, அன்று எல்லோரும் அறியாரோ எம்பெருமான் உண்டு உமிழ்ந்த எச்சில் தேவர் அல்லாதார் தாமுளரே அவனருளே உலக ஆவது அறியீர்களே. இவனுடைய எச்சில் படாத தேவதைகள் யாராவது இங்கு இருக்கிறார்களா? இல்லவே இல்லையே. அதை நீங்கள் உணர வேண்டும். அவனே உலகை ஆள்கிறான் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவித்தோம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேசபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தியல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.